எங்களுடைய பாரம்பரிய தொழில் வந்து அதை ஊக்குவிச்சு விடணும், இல்லாட்டி அழிஞ்சு போயிடும் இப்படி அந்த தொழில்.
ஓ அந்த அந்த சுளை நடந்து போய் தான் சுளை கொண்ட கொடுத்து போட்டு நான் வருவேன்.
ம்
பன்னெண்டு ஒரு மணி சொல்ல புள்ள உழைச்சி தான் ஒரே ஒரு ஆம்பளை புள்ள அவர் உழைச்சி தான் எங்களை பயிர் பார்த்தா இப்போ கடைசி அவரை தான் நாங்கள் பார்க்குறோம். இருந்த அம்மா அப்பா அப்பா
சொந்தங்கள் எல்லாருக்கும் வந்து வணக்கம். நாங்கள் இப்போ வந்து கிளிநொச்சி மாவட்டத்தில் உருத்திரபுரத்தில் எட்டாம் பாய்க்கால் என்ற இடத்துல வந்து நிற்கிறோம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அம்மாவும் ஒரு அப்பாவும் வந்து கிட்டத்தட்ட வந்து என்னட்ட வந்து நிறைய தடவை வந்து உண்மைக்குமே சொல்கிறேன், நிறைய தடவை வந்துட்டாங்க. அப்படி வீட்டை வந்து பார்த்து உதவி செய்ய சொல்லி. ஸோ நான் வந்து அதுக்கு முதல்ல வந்து வேறு வேறு குடும்பங்களை கொடுத்துருந்தோம். பட் நாங்களும் வந்து ஒரு இலவசமாக வந்து ஒரு கல்வி நிலையம் ஒன்று ஆரம்பிச்சிருக்கோம். அங்கே நூறுக்கு மேற்பட்ட பிள்ளைகள் வந்து இப்போ படிச்சுட்டு இருக்கிறாங்க. ஸோ இப்போ அந்த இடத்துல வந்து நிறைய வேலைகள் இருந்தாலும் அதை முடிக்கிறால நாங்கள் அந்த முடிச்சு கொடுக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கால அந்த வீடியோக்கள் போடுறது உண்மைக்குமே தாமதமாக இருக்குது. ஸோ எங்களை நம்பி அந்த ஒரு வெளிநாட்டு உறவு வந்து அதை செய்திருக்கிறார். ஸோ அப்போ அவருக்கு நாங்கள் அந்த வேலையை வடிவாக பல வருடங்களுக்கு செய்து முடிக்கணும்னு சொல்லி அதுக்கான வேலைகளை வந்து இப்போயே ஸ்டார்ட் பண்ணி வடிவாக விடணும்னு சொல்லி. ஸோ அப்போ அதால் வீடியோ போடலாமல் இருக்குது. ஆனால் இனி தொடர்ச்சியாக போடுவோம்னு சொல்லி நம்புகிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வீட்டை நோக்கி தான் வந்திருக்கேன். இந்த வீட்டுக்குள்ளே தான் அவர் இருக்கணும். அவருடைய சின்ன ஒரு இன்ட்ரோவாக நான் சொல்லிட்டு போகிறேன் என்னென்னு சொன்னால், ரெண்டு பேர் இருக்கணும். ஒரு வருத்தக்கார படியனும் இருக்கிறார். யுத்தத்தில் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து காயப்பட்ட எல்லாருமே வேறு வேலைகள் செய்யலாமல் ஒரு நேரம் உணவுக்கு கஷ்டப்படுற ஒரு குடும்பமாக இருக்கணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அவர்களுக்கு ஒரு சுலகு பின்னுறது ஒரு தொழில்னு சொல்லியிருந்தவர். நான் இப்போ போய் பார்த்தேன். நான் உள்ள எல்லாம் சுலகு பின்னினோம். ஒரு நாளைக்கு ரெண்டு சுலகு அப்படி பின்னி விற்கணும். அதில் வந்து ஒரு முந்நூறு லாபத்தை தான் உழைக்கணும். அதுக்கு காரணம் வந்து தங்கள்கிட்ட அந்த முதலீடு இல்லாததால் அதை செய்யலாமல் இருக்குன்னு சொல்லி ஒரு என்கிட்ட வந்து ஒரு குறிப்பிட்ட முதலீட்டையும் கேட்டிருக்கணும். ஸோ வாங்க அந்த உள்ளே போய் அவருடைய பிரச்சனையை வந்து நான் ஆல்ரெடி அவர்கிட்ட எல்லா விஷயமும் இல்லை, சில சில முக்கியமான விஷயங்களை கேட்டுட்டேன். இருந்தாலும் தெளிவாக நீங்கள் உங்களுக்கு முதல் விளங்குற மாதிரி வடிவாக அந்த விஷயத்தை பார்த்துட்டு வருவோம். அந்த அடிப்படையில் வந்து இவர்களுக்கு வந்து முதற்கட்டமாக அந்த ஓலையை வாங்குறதுக்கான ஒரு உதவியை வந்து செய்ய போயினவாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், ஃப்ரான்ஸ்லேருந்து ஒரு அம்மா என்னோட தொடர்பு கொண்டு அவர் இரண்டு பேருடைய அன்பளிப்பாக வந்து எனக்கு பணம் அனுப்பியிருந்தவா. ஐம்பது கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் ரூபா பணம் ஐம்பதாயிரம் ரூபா பணம் அனுப்பியிருந்தவா. ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு பேர் வந்து ஒரு நூறு டாலர் ஐம்பது டாலர் அனுப்பியிருந்துச்சுன்னா அந்த ரெண்டு பேரையும் சேர்த்து இந்த குடும்பத்துக்கு உதவி ஒன்றை கொடுக்க போகிறேன். சிவமுத்து லிங்கம் சிவவதனன் அவர்களுடைய பேரப்பிள்ளையை பார்த்தீங்கன்னு சொன்னால் எஸ்வின், கல்வின், இனியா, மதுசா இவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த அம்மாக்கள் உதவி. அது மட்டும் இல்லாமல் சுவாசினி வேலாயுதம் பிள்ளை பிள்ளைகள் தன்னுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு அவர்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளுக்காக யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் சிண்டி பிரதீப் என்று சொல்லப்படுறவர், கெவின் செயோன் என்று சொல்லப்படுற இந்த ரெண்டு பிள்ளைகளுடைய பிறந்தநாள். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரெண்டு நாலு ஆறு ஆறு பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவி செய்ய போயினோம். ஸோ சிவமுத்து லிங்கம் சிவவதனனுக்கும் சுபாசினி வேலாயுதம் பிள்ளை அவர்களுக்கும் வந்து எங்களுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டும் இல்லாமல் அவர்களுடைய பேரப்பிள்ளைகளான எஸ்வின், கல்வின், இனியா, மதுசா அவர்களுக்கு என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் சிண்டி பிரதீப், கெவின் செயோன் என்று சொல்லப்படுறவர்களுக்கும் என்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். தொடர்ச்சியாக வந்து இந்த வீடியோவில் இணைஞ்சு கொள்ளுங்கள். இந்த குடும்பத்துக்கு ஒரு உதவியை செஞ்சால் அவர்கள் முன்னுக்கு வருவாங்களா என்று சொன்னால் யுத்தத்தால் வந்து மிகப்பெரிய அளவில் வந்து பாதிக்கப்பட்ட ஒரு குடும்பமாக இருக்குது. ஸோ முன்னுக்கு கொண்டு வரதுக்கு எங்களால் முடியுமான்னு சொல்லி பார்ப்போம். வாங்க.
அம்மா வணக்கம். ஐயா வணக்கம். பிளேண்டி குடிக்கிறீங்க போல கணக்கு இல்லையா?
சார் அது உங்களுக்கு தான் வச்சுக்கிடுது இருக்குது
ஆ, எங்களுக்கு பிளேண்டி தர மாட்டீங்களா?
தருவோம்.
கடவுளேன்னு உங்களுக்கு இருக்குது இல்லாமல் இல்லை.
போக உண்மையாக தருவீங்களா பிளேண்டி? ஓகே சரி, சுகமாக இருக்கீங்களா?
தந்தே ஆகுவோம்.
ஏன் வெயிலுக்கு நிற்கிறீங்க இங்கே?
ஓ நான் சுகமாக இருக்கிறேன், பிரச்சனை இல்லை.
ஓ
ஆ ஓகே சரி. என்ன மாதிரி போகுது உங்களோட வாழ்க்கையில்?
எங்கள் வாழ்க்கைன்னா கஷ்டம்தான் எங்களுக்கு. இப்போ நாங்கள் செல்ல காயப்பட்டு நாங்கள் பிள்ளைகளும் மோசம் போயிட்டுது எனக்கு.
ம்
ஒரே ஒரு எனக்கு நாலு பேர், இப்போ ஒரு ஆள் தான் இருக்கிறார்.
எத்தனை பிள்ளைகள் உங்களுக்கு மொத்தம்? ஆ, இப்போ எத்தனை பேர் இருக்கணும்? மூன்று பேர். என்ன நடந்து?
மூன்று பேர் எல்லாம் செல்பட்டு செத்தது.
அப்படியா?
ஓ செல்பட்டு செத்து எனக்கு கண்ணும் தெரியாது, செல்பட்டு தான் கண்ணும் தெரியாது.
ஆ, இந்த இந்த கண்ணு ஒரு கண்ணு உங்களுக்கு தெரியாதா?
ஓ துப்புரவு கண் தெரியாது, கை விரல் நின்றா நிமிராது, கை விரல் இயலாது, காயப்பட்டு காயம் கை காலெல்லாம் காயம்தான் எனக்கு இயலாது, அப்படி ஒரு காயம்.
ஆ ம் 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 ம்
உச்சியெல்லாம் பிரிஞ்சு தச்சிருக்குது எனக்கு.
உச்சி மண்டை இதில்.
இந்த இது நடு உச்சி பிரிஞ்சு தச்சிருக்குது அப்படியே.
ஆ ஆ
அப்போ இயலாது எனக்கு. நான் இப்போ பண்ண தொழில் சுலப வேலை தான் செய்கிறேன் நான்.
ம் எவ்வளோ காலமாக சுலக வேலை செய்கிறீங்க?
எனக்கு நாங்கள் எங்களோட அம்மாவிலோட இருந்து முப்பது வருஷமாக செய்கிறோம் வேலை. அம்மா சின்ன வயதிலேருந்து அம்மா பழக்கிறதுலேருந்து நாங்கள் அந்த வேலை தான் செய்துட்டுருக்கிறோம்.
ம்
இப்போ இன்று வரையும் அதான் வேலை எங்களுக்கு, ஒரு ஒரு வேலையும் இல்லை.
ம் ம்
எங்களுக்கு சுலவு செய்கிறதுக்கு எங்களுக்கு உதவி செய்யணும் நீங்கள்.
ம் ம்
எங்களுக்கு ஒரு எழுபதாயிரம் காசாவது உதவி செய்யணும் என்று நாங்கள் ஈக்கு எடுக்க வேணும், மட்டை எடுக்கணும், மட்டை வெட்ட வேணும். வெட்டுறோன்னா ஒரு ஆளுக்கு அஞ்சூறுரூவா மட்டை வெட்டுறதுக்கு.
ம் ம்
அவர் ரெண்டு பேனை வெட்டினாலும் ஆயிரம் ரூபா காசு நான் கொடுக்க வேணும்.
ம் ம்
அப்போ ஈக்கி வேணும் எங்களுக்கு. ஈக்கி இஞ்சி எடுக்கிறதில்ல நான் பத்து யாழ்ப்பாணம் போகிற பாதையில் புதுக்காட்டு சந்தையில் போய் இறங்கி தான் உள்ளே போய் எடுத்துன்னு வரேன் நான் ஈக்கி.
ம் ம்
இந்த கண் தெரியாத இதோட அப்படி தான் போய் எடுக்கிறேன் நான். இல்லை அதுக்கு எனக்கு நீங்கள் உதவி செய்யணும்.
ம்
ஈக்கி வேணும். கோழிச்சாயம் பண்ணுறது மன்னாரில் போய் தான் கோழிச்சாயம் வாங்கிட்டு வரேன் நான்.
ம் ம்
இங்கே கிடையாது.
இங்கே இல்லை, இங்கே இல்லை கோழிச்சாயம்.
இங்கே இல்லையா? ம் ம்
மன்னார்லாம் வேண்டு நாங்கள் மன்னாரில் போனால் ரெண்டு சாயம் வாங்குவோம், சிகப்பும் பச்சையும் வேண்டிக்கிட்டு வர்றாங்க. ரெண்டாயிரம் ரூபா ஒரு சாயம் ஆயிரம் ரூபாய்க்கு வேண்டுறாங்களா அங்கே போய்த்தான்.
ம் ம்
எனக்கு ஈக்கிலுக்கும் மட்டைக்கும் எனக்கு உதவி செய்ய வேணுமெண்டா நான் கேட்குறேன். வேறு ஒன்றும் கேட்கல நான் உங்கள்கிட்ட பெருசாக.
ம்
எனக்கு ஒரு எழுபதாயிரம் காசு வேணும், ஈக்கிலுக்கும் மட்டைகளுக்கும் வேணும்.
இப்போ எழுபதாயிரம் ரூபா காசு உங்களுக்கு இருந்ததுன்னு சொன்னால், இப்போ உங்களுக்கு எழுபதாயிரம் ரூபா காசு இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் முன்னேறுவீங்களா?
ஓ ஓ அதால்
இனி ஒருத்தர்ட்ட உதவி கேட்காம வேலை செய்யக்கூடிய மாதிரி இருக்குமா உங்களால்?
அதால் நாங்கள் முன்னேறுவோம்.
முன்னேறுவீங்களா?
ஓ அதால் முன்னேறுவோம் நாங்கள்.
ஷுவரா? உங்கள்கிட்ட அப்படி ஒரு முதலீடு இல்லையா? அந்த வேலை இவ்வளோ காலம் இல்லையா?
இவ்வளோ காலம் செய்கிறோம் தான் இல்லைன்னு சொல்ல, நாங்களும் வருத்த நோயில் மகனுக்கும் மேலாது வருத்தமாக கிடந்து அவருக்கும் இப்போ ரத்தம் இல்லை.
ம் ம்
அவருக்கு இப்போ கொண்டு கொடுத்து ஹாஸ்பிட்டலில் கொண்டு ரத்தம் ஏற்றி வச்சு நான்.
ம் ம் வேலைக்கு போகல.
அதால் அவரால் அவரையும் பார்க்குறது வேலையை போயிடாது. அவர் தான் எங்களை பார்க்குறேன்னு இப்போ அவரை தான் நாங்கள் பார்க்க வேண்டியதாக கிடக்கு. இப்போ புள்ள உழைச்சி தான் ஒரே ஒரு ஆம்பளை புள்ள, அவர் உழைச்சி தான் எங்களை பார்க்குறோம். பார்த்தா இப்போ கடைசி அவரை தான் நாங்கள் பார்க்குறோம். இருந்த அம்மா அப்பா அப்பா பிள்ளைய தான்.
எத்தனை எத்தனை வயசு? இந்த உள்ள நிற்கிறேன், நீங்கள் வேற வேணாம்.
இரு இருபது வயசு நாங்கள் தான் அம்மா அப்பா தான் பிள்ளைய பார்க்குறோம்.
இல்லை இருபது வயசா? ம் ம் ம்
பிள்ளைய அம்மா அப்பா பார்க்க வேண்டிய வயதில் அவரை நாங்கள் பார்க்குறோம். ரத்தம் இல்லை, மயங்கி மயங்கி கூடிய விழுந்து விழுந்து நான் ஆம்புலன்ஸில் போய் கொண்டு போய் ஹாஸ்பிட்டலில் ரத்தம் ஏற்றி வச்சு நாங்கள் கடைசியாக.
ம் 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 ம்
இப்போயும் ரத்தம் இல்லையா? இப்போ ஹாஸ்பிட்டலில் சொன்னாங்க ரத்தம் இல்லை, பிள்ளை கொண்டு ஒரு சின்ன காயப்பட்டாலே ஆளை பிள்ளை எடுக்கிறது கஷ்டம் நீங்களன்ட்டு.
ம் ம் ஆ அப்படியா?
ஓ துப்புரம் ஒன்றும் இல்லை அவரில்.
ஆ பிளட் இல்லை அப்படியா? ஆ ஆ ஆ
இங்கே பத்தாம் மேகல் ஆஸ்பத்திரியில் கிளிநொச்சியெல்லாம் சொல்லியிருக்கு, ஒரு சொட்டு அவரில் ஏதாவது ஒரு காயம் நடந்துன்னு சொன்னால் நீங்கள் பிள்ளை எடுக்க மாட்டீங்க அவரே என்று.
ஆ ம் ம் ம்
ம் அதால் நாங்கள் இந்த இழைக்கிற சுளவு அவருக்கு தான் பயன்படுத்தி மாம
ம் ஒரு மூத்த பிள்ளையும் மயங்கி விழுந்து செத்தது செத்த கல்யாணம்
என்ன மூத்த பிள்ளை மயங்கி விழுந்து செத்தா?
மாமைட்டு மா மூத்த பிள்ளைக்கும் செத்தம் இல்லை. அவர் வா வகுறு பிரிஞ்சு பயர் வச்சது வயிற்றுக்குள்ளே அவருக்கு.
அதுவும் வருத்தம்.
ஆ ம மயங்கி விழுந்து செத்தன்ற கூட மூத்த பிள்ளை செல்லடியில் பட்டு.
ஓ செல் விட்டு அவருக்கு வயிற்றுக்குள்ளே வகுறு பிரிஞ்சது ரெண்டு பாதியாக வகுறு பிரிஞ்சு குடலை கொட்டுண்டு போயிட்டு அவங்க பயர் வச்சு தச்சவைகள் அந்த பிரச்சனையோட பயர் வச்சு தைச்சு கிணறு இல்லாத பஞ்சத்தில் நாங்கள் அங்கே போய் தண்ணி அள்ளி அந்த பக்கத்து வீட்டில் தண்ணி அள்ளி ஊற்றி விட அந்த தண்ணியை பரல் கட்டி எடுத்த இடத்துல அந்த பயர் பிரிஞ்சு தான் அவர் பய அதுக்குள்ளே போய் செத்தவர் உள்ள
ஆ ஆ
மயங்கி
தண்ணிக்கு விரலுக்கு விழுந்து போனதா?
ம மயங்கி பய விழுந்து செத்தவர், மயங்கி செத்தவர் அதுக்குள்ளேயே.
ம் ம்
அதே மாதிரி இப்போ அந்த யோசனையில் இவர் அதை இப்போ எப்படி இருக்கிற இந்த மகனும் இப்படித்தான் இருக்கிறார்.
மற்றவர் பொடியை கிணத்துக்கு விழுந்துட்டான். கிணத்துக்கு விழுந்துட்டான். அது
ம்
அவர் தமையன் செத்ததுக்கு பிறகு அவர் யோசனை இவர் வருத்த தன்மை மாதிரி தான் இருக்கிறார்.
ஒரு பொடியன் கிணத்துக்கு
ம்
அந்த
ரத்தம் கூடிய கொண்டு ஏற்றிட்டு வச்சு வச்சிருக்கிறேன். இப்போ இழைக்கிற சுலக ஃபுல்லாக அவருக்கு தான் மா மயிட்டுகளும் மாவுகளும் பாதாம் பருப்பு அது இதுன்னு வேண்டி கொடுத்துட்டே இருக்கிறேன்.
ம்
நானும் கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு செய்கிறேன். கண் தெரியாது.
காயப்பட்டவா பெரிய ஒரு பாரிய ஆயுதம் ஏறி காயப்பட்டு நாங்கள் தான் தூக்கி ஏற்றி
நடந்து தான் நான் போகிறேன். சேர்ந்து கிளிநொச்சிக்கு நடந்து தான் போகிறேன் நான்
ம்
ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி
நடையினமண்டு நடந்து போய் தான் சுலக கொண்ட கொடுத்து போட்டு நான் வருவேன்.
ம் ம் ம்
பன்னெண்டு ஒரு மணி செல்லணும் அப்படின்னு ரெண்டு
இவாக்கு அந்த கண் அடிபட்டது,
ம் ம்
மணி செல்ல நான் வீட்டை வந்து சேர்றேன்டா.
காய்வட்ட மேனி அடிபட்டது, குண்டு
ஆ
ரெண்டு மணிக்கு அப்புறம் வந்து தான் நான் சமைக்கிறது.
நாங்கள் தான் ஏற்றி விட்டோம் ஆம்புலன்ஸ்.
இங்கே வீட்டை வந்து நான் நடந்து தான் போய் வரேன். நான்
ஆ இவர் யார் உங்களுக்கு அப்போ?
இவ அவள் தங்கச்சிரமா தங்கச்சிரமா அதான் பிரச்சனை எனக்கு.
தங்கச்சி மகளா? ஆ ஓகே. ம்
நான் இப்பயும் நடந்தான் தெரிகிறேன். நான் சைக்கிள் இல்லை ஒன்றும் இல்லை, நடந்தான் கிளிநொச்சிக்கு போய் நான் தான் கிளிநொச்சி சுலக கொண்டு போய் கொண்ட கொடுத்துட்டு வரணும்.
ம் ம்
நான் தான் சமையலில் செய்கிறதும் சரி.
ம் ம் ம்
ம் அதான் பிரச்சனை எனக்கு. இந்த ஈக்கிக்கு மட்டை தான் உதவி செய்ய சொல்லி நான் கேட்குறேன். வேறு ஒன்றும்
இப்போ ஐயாவால் வெளியே வேலைகளோடும் செய்யலாதா?
ஐயாவால் போய் லாரி வருத்தம் ஐயாவுக்கு. அந்த ஐயாவும் எங்களோட வந்து கையில் காயப்பட்டதில்ல சொல்லிக்கா ஆ காயப்பட்டவர்.
அவருக்கும் காயம்தானா? ஆ ஆ
இவருக்கு கண் இல்லை, அடி பீஸ்
அதனால் இப்போ ஐயா கண் பார்வையும்
ஓ ஓ ஓ
அதுக்கு ஆப்ரேஷன்
தெரியாது,
ம் ம்
செய்து அது திரும்ப அது பிரச்சனை
கண் பார்வை தெரியாது. இப்போ நாரி வருத்தம் ஐயாவுக்கு. அதோட இப்போ நேற்று போய் இப்போ ஹாஸ்பிட்டலில் மருந்து எடுத்து கொண்டு வந்தவர். இப்போ இயலாது.
ம் ம் ம்
ஒவ்வொரு நாளும் ஐயாவுக்கு நான் இங்கே ஒரே வேலை செய்கிறது வைத்தியம் செய்துன்னு இருக்கேன் ஐயா.
ம் ம்
வேறு வெளி வேலைக்கு போகல. வெளி வேலைக்கு போனால் வருத்தத்தோட வாரவர் விட்டேன்.
சார் அப்போ நீங்கள் பின்னின சுல ஒன்று காட்டுவீங்களா எனக்கு?
அது சொல்ல
இது இப்போ பின்னி கொண்டு இருக்கிறீங்களா? இது எங்களுடைய பாரம்பரிய தொழில் ஒன்று, அதை ஊக்குவிச்சு விடணும்.
ஓ ஓ ஓ அந்த அந்த சுளையம் காட்டுங்க.
இல்லாட்டி அழிஞ்சு போயிடும் இப்படி இந்த தொழில்.
நாங்கள் மட்டை கட்டி இப்படி தான் மட்டை வரைஞ்சி செய்து.
ஆ இது இப்போ செஞ்சு இருக்கீங்க முக்கால் கட்டமாக வந்துட்டேனே.
ஓ இதை நீ மட்டை கட்டணும். இந்த சுளகுக்கு நாங்கள் மட்டை கட்டி இப்படி தான் வரிக்க வேணும். நாங்கள் இப்படி ஓலை ஈக்கி போட்டு வரிக்க வேணும்.
ஆ இது ஆ சரி ஓகே. இதை நீங்கள் இப்போ செஞ்சீங்கன்னு சொன்னால் உங்களால் விற்பனை செய்யக்கூடிய மாதிரி இருக்குதா?
ஓ விற்பனை செய்யணும்.
ஆ இப்போ செஞ்சு போட்டு வீட்டை விற்கலாமல் கிடக்காது.
இல்லை இல்லை விற்க இல்லாமல் ஒன்றும் இல்லை.
அப்போ இப்போ நீங்கள் செய்யக்கூடிய மூலப்பொருள் இருந்தால் செஞ்சு விற்கக்கூடிய மாதிரி இருக்குண்ணே.
ஓ
மூலப்பொருள் இல்லாதால உங்களுக்கு வருமானம் இல்லாமல் இருக்குது.
ஆ இது இது செய்தால் நான் தான் ஒவ்வொரு நாளும் கொண்டு போகிறேன்.
ஓகே ஓகே, நல்லா இருக்குது.
நான் சந்தையை கொண்டு கொடுத்துட்டு வரேன். நான் சந்தையில் கொண்டு நானே சுலக கொடுத்துட்டு சாமான் நிறைய அரிசியெல்லாம் எல்லாம் பண்ணி வந்து நானே சமைச்சு சமைக்கிறேன்.
ஆ ம் ம்
நான் போய் வர ரெண்டு மணி செல்லுவேன். சைக்கிள் இல்லை முதல்ல முதல்ல அது அப்போ சைக்கிள் இல்லை.
ம் சைக்கிள் இல்லையா? ஆ ஆ
நான் தான் தான் போய் வரேன். நான் இருந்து ஓ
டவுனுக்கா?
ஓ
சரியா?
நடந்து சுளவோட போனால் சுளவு எடுக்க விற்கல. இப்போ ரோட்டில் கொடுக்காயினம், இப்போ சந்தைக்கே கொடுக்க போ.
ம் நீங்கள் எப்படிங்க ஒரு சுலக கொண்டு வேலை விற்றுட்டு அதை பஸ் காசு கொண்டு போக முடியும்.
ஓ ஆ வாங்காட்டி இங்கேருந்து கிளிநொச்சிக்கு நடந்து போய் அங்கேயே கொடுத்து போட்டு வரைக்கும் பஸ்ஸில் வந்து வருவேன்.
ஒருத்தர் வாங்காட்டிக்கு நடந்து தான் போகணும்.
மறுபடியும் இங்கேருந்து போய்க்க நடந்தானே போய் நான் பஸ் நடந்து தான் போகிறோம்.
ம் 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 ம்
ஒரு வாகனத்துலேயும் போகிறது இல்லை, ஒன்றும் இல்லை. அந்த டைமில் போகிறதுக்கு காசு வேணும், வாகனத்தில் போகிறேன்டாலும்.
சரி. இப்போ ஆமாம், இப்போ நீங்கள் எழுபதாயிரம் ரூபா கேட்டுனீங்க தானே.
ம்
இப்போ இதில் வந்து நான் உங்களுக்கு ஒரு பத்தாயிரம் ரூபா தரேன்.
ஆ
எழுபதாயிரம் ரூபா உங்களுக்கு இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க யாராவது ஒரு உறவு வந்து செய்யணும்னு நம்புகிறேன்.
ஆ
அப்போ இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் முதல்ல சாப்பாடு அடிக்கும் பரவாயில்ல, எப்படியோ சாப்பிடுன்னு நான் இருந்திருப்பீங்க.
ஆமாம்.
நான் வேறு ஏதோ கஞ்சியோ கூட குடிச்சு நான் இருந்திருப்பீங்க.
ஓ ஓ ஓ ஆமாம்.
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஈக்கிள் எடுத்தாலும் நீங்கள் ஒரு லாபம் விளையக்கூடிய மாதிரி கொஞ்சம் காசு வரும் தானே.
ஓ லாபம் வரும். ஓ வரும்.
சரி, அப்போ இந்த பத்தாயிரம் ரூபாய்க்கு நீங்கள் முதலாவது உங்களுக்கு தேவையான கொஞ்சம் மூலப்பொருள் எடுத்து தொழிலை விட்டுறாமல் செய்து கொண்டிருங்க.
ஆ ஆமாம்.
ஸோ இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க எங்களுடைய வெளிநாட்டு உறவுகள் யாரும் வந்து அதை பார்த்தாங்கன்னு சொன்னால் உங்களுக்கு அதை நிச்சயம் செஞ்சு தருவாங்க உண்மைக்குமே.
ஆ ஆ சரி, அதான் கேட்குறேன். அந்த நம்பி தான் நான் கேட்குறேன்.
ஓ
வேறு ஒன்றும் எனக்கு கேட்கல. நான் கேட்குறேன், அதான் நான் இன்றைக்கும் கேட்குறேன்.
எண்ணி பாருங்கம்மா, பத்தாயிரம் ரூபா இருக்காண்டு
ம்
இருக்காமா? சரி, அப்போ இந்த உதவியை வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சிவமுத்துலிங்கம் சிவநாதன் சொல்லப்படுற ஒரு ஐயாவினுடைய பேர பிள்ளைகள் எஸ்வின் கல்வின் இனியா மதுசா அவர்களுடைய பிறந்த நாளை முன்னிட்டும், அது மட்டும் இல்லாமல் சுபாசினி வேலாயுதம் பிள்ளை அவர்களுடைய அந்த பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு, அதில் வந்து சிண்டி பிரதீப், கெவின் செயோன்னு சொல்லப்படுற இந்த குடும்பங்களுடைய பிள்ளைகளுடைய பிறந்த நாளை முன்னிட்டு வந்து உங்களுக்கு இந்த பணத்தை வந்து அனுப்பியிருக்கணும்.
ம் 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 ம்
என்னுடைய இந்த நாடுன்னு சொல்லல, ஆனால் இந்த பணத்தை எனக்கு அனுப்பியவா வந்து பிரான்ஸில் இருக்கிறா. அப்போ இவையிலும் பிரான்ஸ்லாம் இருக்கணும்னு நம்புகிறேன்.
ஆ ஆ
ஸோ அப்போ அவளுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஏதாவது நன்றி சொல்ல போகிறீங்களா அவளுக்கு?
ஆ அந்த குடும்பத்தினர் நன்றி, எங்களுக்கு அந்த உதவி செய்ததுக்கு எவ்வளவு நன்றி.
அது ம்
இந்த பிறந்த பிள்ளைகளும் நல்லபடியாக வாழ வேணும், சந்தோஷமாக இருக்கணும், நன்றியாக இருக்கணும்.
ம் சரி, இப்போ உங்களோட முகமே தெரியாது அந்த வெளிநாட்டு உறவுகளுக்கு இந்த காசை ஒரு தொழில் இல்லாத ஆட்களுக்கோ இல்லை சாப்பிட கஷ்டப்பட்ட ஆட்களுக்கோ கொண்டு போய் கொடுங்கன்னு சொல்லி தந்திருக்கணும்.
அது ஆ ஆ தெரியாத ஆ சரி. ம் ஆ சரி.
அப்போ அவர்களும் அங்கே களவெடுக்கையில் இல்லை, கஷ்டப்பட்டு உழைச்ச ஒரு பணத்தை தான் எங்களுக்கு காரணம்.
ம் உண்மைதானே, அது கஷ்டப்பட்டு உழைச்சி.
அப்போ அந்த இடத்துல வந்து நாங்களும் அந்த குடும்பங்கள், அந்த பிள்ளைகள், பேர பிள்ளைகள் எல்லாருக்குமே எங்களுடைய பிறந்த நாள் வாழ்த்து வந்து தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஆ ஆ ஆ
வேறு என்ன மாதிரி அம்மா உங்களோட family நிலவரங்கள் போகுது? இப்போ அன்றாட சாப்பாடு ரீதியான விஷயங்கள் எப்படி போகுது உங்களுக்கு?
எங்கே சாப்பாடு விஷயம் சுளவு கொடுத்தா தான் எங்களுக்கு சாப்பாடு, மற்றபடி இல்லை. இந்த சுளவு பின்னி தான் சுளவு பின்னி தான் தான் நேற்று செய்து வச்சு இன்றைய கொண்டு கொடுப்போம்.
அதுக்கு முதலாவது சுலகு பின்னோனுமே என்ன?
இந்த சுளவு இன்றைய கொடுத்தா தான் இன்றைய சாப்பாடு.
ம் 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 ஒரு சுலக விளக்கு கொடுக்கணும் நீங்கள்.
சுளவு கொண்டு கொடுத்தா தான் சாப்பாடு. ஒரு சுளவு அஞ்சூறுரூவாய்க்கு எடுப்பேன். சந்தைக்குள்ளே எடுப்பேன், அஞ்சூறுரூவா படி எடுப்பேன். நான் ஒரு நாளைக்கு ரெண்டு சுளவு இழைப்போம், அவர் ரெண்டு இழைப்பேன் இழைப்பேன், நாலு சுளவு கொண்டு போவோம் நாங்கள் சேர்த்துக்க.
ஒரு எத்தனை நாள், ஒரு நாளைக்கு எத்தனை ரெண்டு சுலக கொண்டு போய் கொடுப்பீங்களா? நாலு சுலக கொண்டு போவாங்க. ஒரு ரெண்டாயிரம் ரூபா வரும்.
ஓ
ஆனால் அந்த ரெண்டாயிரம் ரூபாய்க்கு உங்களோட செலவு எவ்வளோ வருது?
ம் செலவு எங்களுக்கு த சவுக்காரம் வேண்டணும், ஜம்போ வேண்டணும் எங்களுக்கு.
இல்லை அந்த மூலப்பொருள் எல்லாம் நூல் அது இது பெனை இதெல்லாம் வட்டி எடுத்து நாலு சுலகுக்கு உங்களுக்கு எப்படி ஒரு ஆயிரத்தி இருநூறு ஆயிரத்தி முந்நூறுரூவா செலவாகுமா?
இது இது செலவாகும் எங்களுக்கு லாபம் பெருநூறு.
எழுநூறுவா தான் லாபம் வரும். ம்
இது வந்து எங்களோட சொந்த பொருள்.
ம்
நாங்கள் இது காசு கொடுத்து வாங்கலை.
இதை நீங்கள் எங்கேயாவது போய் பனை மரங்கள்
நாங்கள் எங்கேயாவது போய் இங்கே தெரிஞ்சு தான் இதை வெட்டி கொண்டு வந்து செய்கிறபடியாக தான் எங்களுக்கு ஒரு ஆதாயம்.
ஆ பிறகு ஓ
நாங்கள் இப்போ காசு கொடுத்து வாங்குறோன்னா இந்த ஆதாயம் எங்களுக்கு கிடைக்காது.
ம் ம் ஆனால் அப்போ நீங்கள் முன்னேறணும்னு சொன்னால் இப்படியே போய் தேடி வெட்டி ரெண்டை விற்று வருமானம் உழைக்கலாத தானே?
எல்லாம் அப்படியே இருக்க வேண்டியது, அதாயுமே கிடைக்காது எனக்கு கிடைச்சிருந்தாலும். ம் ம் தேடி வெட்டி அதுதான் எங்கள் ஓ உழைக்கல. நான் இங்கேயும் நான் தானே நான் இங்கேயும் போய்க்கு போய்க்கு இப்போ அங்கே புதுக்காடு பத்திரன்னு போனால் தான் ஆ
ரெண்டு பேரை பிடிச்சிட்டு போயிட்டு ஓலையை வெட்டி அங்கேயே வச்சு நூலாக்கி துணி இதாக்கி கொண்டு இங்கே வந்தால் தான் நல்லா உழைக்கலாம்.
கொண்டாந்தா தான் எங்களுக்கு அதில் மிச்சம் வரும்.
அப்போ அதுக்கு ஒரு முதலீடு வேணும்.
அதில் மிச்சம் வரும்.
ம்
அதில் முதலீடு கொண்டு போனால் தான் எனக்கு அதை செய்யலாம்.
ம் ம்
அல்லாட்டி ஒன்றும் செய்ய இதில் இப்போ நாங்கள் இப்போ செய்ய வேணும்னு சொன்னால் இது எங்களோட பொருள், சொந்த பொருளாக இருந்தாலும் காணாது எனக்கு கொண்டு போகிறதுக்கு.
இப்போ நீங்கள் செய்கிற சுலகில் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? தரமான சுலகா?
ஓ நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ஆ சரி, அப்போ நாங்கள் ஆ உண்மையா?
எத்தனை சுலகு வெளிநாட்டை கூட அனுப்பியிருக்கிறேன் சுலகு கேட்டு கேட்டிருக்கிறேன்.
அப்போ சரி, நான் ஒரு விளம்பரப்படுத்தி விட்டேன் உங்களை சுலகுக்கு.
ஓ
இப்போ நான் விளம்பரப்படுத்தினா என்ன தெரியுங்க எனக்கு? இந்த பத்தாயிரம் ரூபாய் தெரியுங்களா? சும்மா ஜோக் கேட்டேன் நான்.
அது சரி.
இங்கே என்னென்னு சொன்னால், எங்கே இலங்கையில் நீங்கள் எங்கே இருக்கிற உறவுகளாக இருக்கட்டும், வெளிநாட்டில் இருக்கிற உற உறவுகளாக இருக்கட்டும், வந்து சுலகில் வந்து நல்ல நம்பிக்கை வச்சிருக்கணும். நானும் பார்க்குற இந்த சுலகு நல்ல, எனக்கு சுலகை பற்றி தெரியாது.
ஆமாம்.
நீங்கள் வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணிருக்கீங்களா வெளிநாட்டு உறவுகளுக்கு?
ஓ கேட்டிருக்கேன். எத்தனை பேர் எடுத்துட்டு கொண்டு போயிருக்கணும் என்னட்ட வந்த சின்ன சுலகுகள் வேணும் வந்து பெரிய சுலகு சூக்கேஸ்க்கு வச்சுட்டு போகிறதுக்குன்ட்டு எத்தனை பேர் வெளிநாட்டுக்காரர் வந்து என்னட்டு வாங்கிட்டு போயிருக்கிறேன் சுலகு வேணும் வேண்டும்.
ஆ சரி. ம் ஆ சரி, அப்படி யாராவது வந்து இந்த சுலகு வேணுமென்று சொன்னால் எனக்கு கால் பண்ணுங்கள், இவருடைய அட்ரஸை தரேன், நீங்கள் இங்கே வந்து வாங்கலாம்.
ஆ
இல்லை நானே வாங்கிட்டு வந்தார் மும்பைக்கு பக்கத்தில் கிளிநொச்சி டவுன், நான் கரடி போகலாம், அதுக்கு வந்தீங்கன்னா நானே கொண்டு வந்து தாரேன்.
ஆ பிரச்சனை இல்லை, பிரச்சனை. ஆ ஆ
எனக்கு வந்து ரெண்டு காரணம் வந்து என்னென்னு சொன்னால், ஏற்கனவே ஒரு தம்பி வந்து இப்போ கிட்டலையும் காய்ச்சலாக இருந்து சரியாக வருத்தப்படுறார் போல உழைச்சி கொடுக்கக்கூடிய பொடியை நான் அவரும் வந்து ஏழாமல் இருக்கிறேன்.
ம்
நம்ம அப்படி தானே அவரையும் வேலைக்கு விட்டுட்டு பார்க்குறேன்.
ஆமாம் ஈராக இருக்கிறேன்.
நீங்கள் சொல்கிறீங்க ஒரு சின்ன காயம் வந்தாலும் காப்பாற்றலான்றவரை வந்து நாங்கள் நம்பி எங்கேயும் வேலைக்கு விடலாது.
ஆ ஓ காப்பாற்றி எடுக்கிறேன். டாக்டர் உள்ளே சொல்லி டாக்டர் சொல்லியிருக்கு. ஆ
அப்போ நீங்களும் வந்து காயப்பட்டு சரியாக ஒரு கண் ஐயாவும் கஷ்டப்படுறேன்னு தெரியுது.
ம் ம்
அப்போ அதனால் வந்து நான் அதுக்காக வந்து நான் உங்களோட தொழிலை முன்னேற்றி விடணும்ண்டு.
ஆ ம்
இன்னொன்று வந்து எதுக்காக வந்து நான் சொன்னால், இது எங்களுடைய ஒரு கலாச்சார வேலை உண்டு, இதை நாங்கள் அழிய விடக்கூடாதுன்னு.
ஆமாம் ம் ம்
எனக்கு தெரிஞ்சு நீங்கள் தான் பின்னுறீங்க, நம்ம வேறு எங்கேயுமே பார்க்கல. ஸோ கிளிநொச்சிக்கு அப்போ நீங்கள் இதை தொடர்ச்சியாக செய்யணும். அப்போ அதுக்கு என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பை வந்து நான் கட்டாயம் பண்ணி தருவேன்.
ம்
சரியா? நான் எந்த உறவுகள் அடித்தாலும் உங்களுக்கு இந்த பொருளை நான் வாங்கி தரேன்.
ம்
நீங்கள் இந்த தொழிலை கைவிட்டுறாதீங்க, இப்போ விடகாதீங்க என்ன?
நான் கைவிட மாட்டேன். நான் கடைசி கைவிட மாட்டேன். இந்த தொழில் எனக்கு இந்த தொழில் தான் எங்களுக்கு கையை தாரது.
சரி, ஓகே.
இப்போ கை தாரது இதுதான் சாப்பாட்டுக்கு.
அதான் அதுதானே, இதெல்லாம் சாப்பிட்டு இருக்கீங்கண்ணா.
இதெல்லாம் நாங்கள் சாப்பிட்றது.
ம் ம்
வேறு வேலை மகனும் வேலைக்கு போகிறதில்ல, இவர் வேலைக்கு போகிறதில்ல. நான் இந்த தொழில் நான் தான் கொண்டு போய் விற்றுட்டு வர்றது. நான் தான் சுலா கொண்டு போய் விற்கிறதே நான் தான், விற்று கொண்டு சாப்பாடு போடுறதே நான் தான்.
ம் ம் அதானே.
ஆம்பளை மாதிரி நான் தான் வேலை செய்கிறேன்.
சரி, அப்போ இந்த இடத்துல வந்து அந்த ஃப்ரான்ஸ் அக்காவுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறேன். நீங்கள் இவர்களுடைய தொழிலை முன்னேற்றுவதற்கு இன்றைக்கு ஒரு காரணமாக இருந்திருக்கிறீங்க. இந்த பணம் நான் இவருக்கு கொடுத்ததும் வந்து ஓகே, கொடுத்தது பரவாயில்லை, நான் ஒரு நல்ல குடும்பத்துக்கு தான் கொடுத்துருக்கிறேன்னு சொல்லி நீங்கள் நம்பி எங்கிட்ட எதிர்பார்க்குறேன். அப்போ நான் போயிட்டு வரட்டாமா?
ம் ஆ சரி போய்ட்டு.
சரி, நீங்கள் கேட்ட விஷயம் வந்து ஓகே, இவர்களுக்கு இந்த விஷயத்தை செஞ்சு கொடுப்போம்னு சொல்லி எங்களை உறவுகள் நினைச்சா கட்டாயம் செஞ்சு தருவேன் உங்களுக்கு.
ஆ ஓமாம். ஆ ஆ ஆமாம்.
விளங்கு.
ஆ சரி.
ஏன்னா இந்த இப்போ வந்து விழுந்து கிடக்கிற உறவுகள் எல்லாத்தையும் எழுப்பி விடுறது எங்களை வெளிநாட்டு உறவு தான்.
ம் ஆமாம் தெரியும்.
நீங்கள் எங்கே கேள்விப்பட்டாலுமே தெரியும். நான் செய்கிறதம்மா என்ன கூட பெரிய பெரிய யூடியூபர்ஸ்லாம் இருக்கிறாங்க, அப்படி நிறைய உதவிகள் செய்கிறாங்க.
ஆ ஆ ஆ
நாங்கள் ஒரு வளர்ந்து வந்து கொண்டு இருக்கிறார்கள். இப்போ எங்களூடாகவே இவ்வளோ உதவியை செய்கிறவங்க மற்ற மற்ற கூட இப்போ வடமாகாணம் இல்லை, வடக்கு கிழக்கா ஃபுல்லாக கட்டி எழுப்புறது ஆக்கலாம்.
ஆ சரி. ம் ம்
கொரோனா டைமில் உதவி செஞ்சதுலேருந்து எல்லாமே இவே இல்லை.
ம்
ஏன்னா உண்மைக்குமே அந்த இடத்துல வந்து நாங்கள் சந்தோஷப்படணும்.
ம் சந்தோஷப்படணும் உண்மைதான்.
வேறு நினச்சி பாருங்க, அம்மாவோட நிலவரம் இந்த சுலகு பண்ணுறதுக்கு உதவி செய்ய முடியுமெண்டா செஞ்சு கொள்ளுங்க.
ஆ
போயிட்டு வரட்டாமா?
ம் போயிட்டு நன்றி உங்களுக்கு வந்த சொல்றது.
ஓகே, போயிட்டுட்டா ஐயா. ஓகே ஐயா, போயிட்டு வரட்டா ஐயா. ஐயா
நீங்கள் வந்து உதவி செய்ததுக்காக நன்றி எங்களுக்கு.
கொஞ்சம் தண்ணி தாங்க குடிக்கும். ஓகே, நீங்கள் யோசிக்காதீங்க.
தண்ணி.
சொல்லுங்க.
சேர்த்து சேர்த்து குடிங்க.
நான் சும்மா வந்து ஜோக்கு கேட்டேன் ஐயா.
இல்லை இல்லை இல்லை, நான் கீட்டல தண்ணி.
வேணாம்.